இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியுடைய தலைப்பு பகுதியில் சந்திக்கிறோம். தலைப்பு பகுதியில் ஒரு முக்கியமான விடயத்தை பேச வேண்டும். பத்திரிகையில் இடம்பெறக்கூடிய விடயம், அதிலும் குறிப்பாக இந்த யாழ்ப்பாணத்தினுடைய காற்றின் தரம். அண்மை நாட்களில் இந்த காற்றின் தரம் என்பது இலங்கையிலேயே பேசு பொருளாக இருக்கிறது. அது என்ன காற்றின் தரம் பாதிப்படைகிறது என்றும் எல்லாருமே பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக இங்கே வடக்கிலே யாழ் மாவட்டத்தினுடைய காற்றின் தரம் என்பது மிக அபாயகரமான நிலையிலே இருக்கிறது. அந்த ஏக்யூஐ என்று கூறக்கூடிய காற்று தர சுட்டன் வந்து நூற்றி ஐம்பதை தாண்டி இருப்பது வந்து அபாயகரமான நிலையை காண்பிப்பதாக இருக்குது. அதிலும் குறிப்பாக நாங்கள் பார்க்க வந்து இந்த பனிக்கால சூழ்நிலையோடு சேர்ந்ததாக காற்றின் தரம் மாசடைந்ததாக இருக்கிறது. குறிப்பாக இந்த வயல்வெளியில பார்த்தீங்கன்னா சூரியன் வந்த பிறகும் ஒரு புகார் போல காணப்படும். அதான் எங்களுடைய மாசடைந்த காற்றாக இருக்கிறது. எனவே யாழ்ப்பாணத்தினுடைய மாசடைந்த காற்றுக்கு பிரதான காரணமாக இருப்பது ஒன்று வந்து இந்த India வின் இருந்து வரக்கூடிய புகை கழிவுகள், அதை தாண்டி இங்கே இருக்கக்கூடியவர் பொது வழியில் இருக்கக்கூடிய குப்பை. அப்போ இந்த பிரச்சனை இப்போ ஒரு ஓரிரு மாதங்களுக்கு முதல் இந்த காற்றின் தரம் மாசடைகிறது என்ற செய்திகள் பத்திரிகையில் வர தொடங்கினாலும் பல நாட்களுக்கு முதலே வந்து இந்த வைத்தியர் உமாசுகி நடராஜா அவர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார். யாழ்ப்பாணத்தினுடைய காற்றின் தரம் என்பது மோசமடைந்து செல்கிறது, எனவே அதை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுங்கள், மாநகர சபை அதை பொறுப்பேற்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது. அந்த வழக்கின் அடிப்படையில் மாநகர சபை அது தொடர்பான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் அறிவுறுத்தியது. அதன் அடிப்படையிலே நேற்று தினம் வழக்குக்கு மன்றுக்கு வழக்கு வரும்பொழுது அது கேட்டிருந்தார்கள், இவ்வளவு நாளிலே யாழ்ப்பாணத்தினுடைய காற்று தரம் தொடர்பாக யாழ் மாநகர சபை எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன என்பது தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இது ஒரு புறம் இருக்க, யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறை தலைவர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா அவர்கள் பல போன வருடம், எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன்றரை வருடத்துக்கு முதலே எங்களுடைய டான் தொலைக்காட்சியினுடைய கேளாக்களி நிகழ்ச்சியிலே ஒரு விடயத்தை கூறியிருப்பார். இன்றைக்கு நாங்கள் இந்த ஃபில்டர் வாட்டர் டேங்குகளை ஒரு ஒரு இடம் ஒரு கடபடியை வச்சு எப்படி காசு கொடுத்து இந்த ஃபில்டர் தண்ணீரை வாங்கி குடிக்கிறோமோ, சுத்திகரிக்கப்படுகிற தண்ணீரை வாங்கி குடிக்கிறோமோ, அதே போல யாழ்ப்பாணத்துடைய நகர மையங்களிலே செயற்கையாக காற்றூட்டும் இந்த ஆக்சிஜன் சிலிண்டரை செயற்கையாக வைத்து காசு கொடுத்து நாங்கள் சுவாசிப்பதற்கான காற்றை சுவாசித்து விட்டு செல்லக்கூடிய சூழ்நிலை மிக விரைவிலே யாழ்ப்பாணத்துடைய நகர பகுதிகளில் உருவாகும் என்று ஒரு ஒன்றரை இரண்டு வருடங்களுக்கு முதலே எங்களுடைய தொலைக்காட்சியிலே பேசியிருந்தோம். அந்த விடயம் இன்றைக்கு சான்றாக இருக்கிறது. அதெல்லாம் நாங்கள் கவனத்தில் எடுக்கவே இல்லை. அதுதான் இந்த காற்றின் தரம், சுவாசிக்கிற காற்று என்ன பிரச்சனை, இன்றைய காற்று பிரச்சனை பெரிய பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே ஒரு பக்கம் இந்த யாழ்ப்பாண மாநகர சபைக்கு தொடர்பான பெரிய இது இருக்கிறது. அரசு அதிகாரிகளுடன் சேர்ந்து செயற்பட்டார்கள், அரசிய நிறுவனங்களுடன் இந்த சுற்றாடல் சார் நிறுவனங்களுடன் சேர்ந்து செயற்பட்டார்களா என்ற கேள்விகள் எல்லாம் நேற்று மன்றில் எழுப்பப்பட்டதாக. இதை தாண்டியும் இந்த பொது வழிகளிலே குப்பை எரிப்பது யாழ்ப்பாணத்தினுடைய இந்த காற்று மாசுக்கு இன்னொரு பெரிய பங்கமாக இருக்கிறது என்று கூறப்பட்டது. அது தொடர்பாக யாழ்ப்பாணம் போலீசார் இந்த அல்லது சட்ட நடவடிக்கைகள் எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த பொது வழிகளையும் தீ மூட்டி ரோட்டுக்கரையில குப்பை கொளுத்துறார்கள், வயல்களுக்கு குப்பை கொளுத்துறார்கள், பொது இடங்களில் குப்பை கொளுத்துறார்கள். அவைகளுக்கெல்லாம் இனி போலீசார் கண்டான் தன்னம் விதிக்கக்கூடிய முறையில் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அதை தாண்டி இன்னொரு பக்கம் யாழ் மாநகர சபையினுடைய எல்லைக்குள் இருக்கக்கூடிய யாழ்ப்பாண மாநகர சபை இந்த குப்பை கொளுத்துகளை கட்டுப்படுத்த வேண்டும். ஆனால் யாழ் மாநகர சபையினுடைய கட்டுப்பாடுகள் ஆளுகைக்குள் இருக்கக்கூடிய கல்லுண்டாய் வழி இந்த குப்பை கொட்டக்கூடிய இடம் அந்த பிரதேசம் வலி தென்மேற்கு பிரதேச சபையினுடைய எல்லைக்குட்பட்ட மாநகர சபையுடைய ஆளுகைக்குள் இப்போது வந்திருக்கக்கூடிய அந்த கல்லுண்டாய் வழி குப்பை கொட்டும் பிரதேசம் அடிக்கடி பற்றி எரிகிறது. இதற்கு மாநகர சபையினுடைய தீர்வு என்னவாக இருக்கிறது என்றால், இதுவரை எந்த தீர்வாகவும் இல்லை. ஒரே ஒரு தீயணைப்பு வாகனத்தை வைத்து அந்த பெரிய இடம் பற்றி எரிவதை கைப்பற்ற கட்டுப்படுத்த முடியுமா என்பது இன்னொரு கேள்வியாக இருக்கிறது. அதை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய பிரதேச சபை உறுப்பினர்கள் கூறுவது வேண்டுமென்றே இந்த குப்பைகளை எரிப்பதற்காக இந்த வெள்ளிக்கிழமை பின்னேரம், சனி ஞாயிறு விடுமுறை நாட்களை இலக்கு வச்சு வெள்ளிக்கிழமை பின்னேரம் கொளுத்தி விடப்படுகிறது. சனி ஞாயிறு அப்புறம் திங்கட்கிழமை அது அணைக்கும் செயற்பாடுகள் ஈடுபடுகிறது. இது என்ன செய்கிறது என்றால் அந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மானிப்பாய், நவாலி, ஆனைக்கோட்டை, அராலி இந்த பிரதேசங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து மிகப்பெரிய காற்று மாசை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. அதிலும் இந்த புகை மண்டலமாக இந்த கிராமங்களே புகை மண்டலமாக மாறுகிறது. எனவே யாழ் மாநகர சபை காற்றை கட்டு காற்றினுடைய தரத்தை கட்டுப்படுத்த வேண்டும். ஆனால் யாழ் மாநகர சபையினுடைய ஆளுகைக்குள் அவர்களுடைய முழு கட்டுப்பாடு கொடுக்கக்கூடிய குப்பை மேடுகள் பற்றி எரிவது என்பது இது நீண்ட காலமாக நடைபெறுகிறது. இதற்கு என்ன நடவடிக்கை என்பது இப்போது பலருடைய கேள்வியாகவும் இருக்கிறது. அப்ப இதுக்கு என்ன செய்ய போகிறார்கள் என்பது இன்னொரு பக்கம் இருக்கு. அதை தாண்டி பல்வேறு விதங்களிலும் கூட காற்று மாசு இருக்கு. நாங்களும் தொடர்ச்சியாக தலைப்பு பகுதியிலும் இந்த காற்று மாசை பற்றி பேசி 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 கொண்டோம். இன்றைக்கு நீதிமன்றம் வரைக்கும் சென்றிருக்கு. இனி இது சட்டங்கள் போட்டு குப்பை எரிப்பவர்களுக்கு எதிராக எல்லாம் சட்டங்கள் கொண்டு வரப்பட்டால் தான் மக்கள் மத்தியில் இது போய் சேரும். எனவே இது தொடர்பான விழிப்புணர்வை யார் கொண்டு போய் சேர்க்கிறார்கள் மக்கள் மத்தியில்? எனவே என்னை கேட்டால் இங்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இந்த விடயத்தை மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இன்றைக்கு நவீனமயப்படுத்தப்பட்டு வந்திருக்கக்கூடிய அரசியலிலே இந்த இயற்கை சூழல் நேய அரசியல் என்பது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய உரையிலேயே கூறியிருப்பார், கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே தான் தோற்றத்துக்கு காரணம் தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே இந்த இயற்கை சூழல் சார்ந்து தான் எந்த ஒரு விடயங்களையும் அறிமுகப்படுத்தவில்லை, அதன் அடிதான் எனக்கு அந்த ஜனாதிபதி தேர்தலிலே தோல்வி கிடைத்தது. இந்த முறை ஜனாதிபதி தேர்தலிலே நான் பல பங்கு இயற்கை நேயம், சூழல் நேயத்துக்கு நான் பல்வேறு முக்கியத்துவம் கொடுத்தேன், அது அந்த திட்டங்களை நான் வரைந்திருந்தேன், அது என்னை வெற்றி பெற வைத்தது என்று கூறினார். அதே போன்று இன்றைக்கு தமிழ்நாட்டிலே சீமானவர்கள் எடுக்கக்கூடிய முன்னெடுப்பும் வந்து அரசியலிலே இந்த இயற்கை தனியே அரசியல் என்பது எதிர்கட்சி ஆளும் கட்சி என்பதை தாண்டி மக்களுடைய அரசியல் உரிமைகள் என்பதை தாண்டி வாழும் உரிமை, அதற்கு இயற்கை எங்களோடு இருக்க வேண்டும், இயற்கை சூழல், நிலம், மண் எல்லாவற்றையுமே பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அவருடைய நகர்வு அரசியல் இயற்கை சார்ந்ததாக இருக்கிறது. எல்லாவற்றையுமே தாண்டி இயற்கையது நண்பன் என்றும் எங்கள் தலைவன் என்றோ வரையறுத்து விட்டால் எங்களுடைய அரசியல் எங்களுடைய வாழ்வியலிலே இயற்கை ஒன்றித்திருக்க வேண்டும். இயற்கையை நாங்கள் அழித்தால் இயற்கையால் நாங்கள் அழிந்து போவோம் என்ற எண்ணத்தை எங்களுக்கு கூறியிருக்கிறோம். எனவே யார் யாரோ இல்லாமல் அந்த கொள்கையை பின்பற்றி தங்களுடைய நாடுகளில் அந்த இயற்கை அரசியலை செய்யும் போது அந்த பெரும் தலைவனையே தூக்கி வைத்துக் கொண்டு அவருடைய கொள்கையிலே நாங்கள் பின்பற்றுகிறோம் என்று பொதுமக்களுக்கு காட்டிக் கொடுக்கக்கூடிய எங்களுடைய Tamil அரசியல்வாதிகளால் இந்த இயற்கையை பாதுகாக்க முடியவில்லை என்பதுதான் மிகப்பெரிய கவலையாக இருக்கு. இப்படியான இளைஞர்கள் மத்தியிலே இயற்கை அரசியலை கொண்டு போய் யாரும் சேர்க்கிறார்களா என்பது கேள்விக்குரிய. இளைஞர்கள் மத்தியிலே கொண்டு போய் இந்த இயற்கை எங்களுக்கு தேவை, இயற்கையை வைத்து ஒரு அரசியல் நாங்கள் பேசியிருந்தால் அந்த விளக்கங்களை கொடுத்திருந்தால் இன்றைக்கு இந்த கள்ளமண் அகழ்வை தடுத்திருக்கலாம், இன்றைக்கு இந்த வன்னி காடுகள் அழிக்கப்படுவதை தடுத்திருக்கலாம், இன்றைக்கு பனை மரங்கள் வெட்டி வீழ்த்தப்படுவதை தவிர தவிர்த்திருக்கலாம், காடுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய மரங்கள் வெட்டி வீழ்த்தப்படுவதை தவிர்த்திருக்கலாம். அப்ப இந்த இயற்கை தொடர்பான அரசியலை கொடுக்கவில்லை. இந்த அப்படி அவர்கள் கொடுக்க தொடங்கினாலே இந்த காற்று மாசு அல்லது காற்றுடைய தரம் தொடர்பாக மக்கள் மத்தியிலே அவர்களால் கொண்டு போய் சேர்த்திருக்க முடியும். இங்கே பேசுவதெல்லாம் Tamil தேசியம், எதிரணி, எதிர்ப்பு அரசியல் இப்படியான விடயங்களை பேசுவதால் அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் என்னத்தை கொண்டு போய் சேர்க்க போகிறோம் என்பதுதான் கேள்வியாக. தமிழ்நாட்டிலே சீமான் அவர்கள் கடலை பாதுகாப்பதற்கு கடலம்மா மாநாடு, மரங்களை பாதுகாப்பதற்கு மரங்களின் மாநாடு, மலைகளை பாதுகாப்பதற்கு மலைகளின் மாநாடு, ஆடு மாடுகள் வளர்ப்பை ஊக்குவிப்பதற்கு ஆடு மாடு மாநாடு, மண் மாநாடு என்று பல்வேறு மாநாடுகளை நடத்தி கொண்டிருக்கும். ஆனால் இங்கே மத்தியிலே எங்களுக்கு இங்கே தெரிஞ்சதெல்லாம் பதிமூன்று பிளஸ் மாகாண சபை, பேரினவாதம், தேசியவாதம், இதுகளை மட்டும்தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். இளைஞர்களுக்கு இன்னொரு பக்கம் அவர்களை அரசியலுக்கு கொண்டு வருவதற்கு யார் முன்னின்றிருக்கிறோம் என்றால் இன்னொரு பக்கம் கேள்வியாக இருக்கிறது. எனவே இந்த காற்று மாசு என்பது இன்றைக்கு எங்களுக்கு தெரிந்தாலும் இது பல ஆண்டுகளுக்கு முதலே பலரும் எதிர்ப்பு கூறிவிட்டார்கள். யாழ்ப்பாணத்திலே வந்து காற்று சுவாசிக்கும் காற்றிலே விஷம் பரவி மக்கள் எல்லாம் விஷர் பிடிச்சு தெரியும் அந்த நிலைமைக்கு வந்து கொண்டிருக்கிறோம். எனவே இனியாவது தொடர்பான உயர் உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும். அதை தாண்டி பொதுமக்களாகிய நாங்கள் இது தொடர்பாக சிந்தித்து செயல்படணும். தேவையற்ற விதத்திலே இந்த பொலித்தீன்கள், பிளாஸ்டிக்களை எரிக்காதீர்கள், குப்பைகளை வீதியோரங்களில் எரிக்காதீர்கள். அதே இந்த அதிகாலை வழி மாலை வழிகள் எரிச்சீர்கள் அது அப்படியே அப்படியே அங்கே இருக்கும், அந்த இடம் முழுக்க அப்படியே புகையாக இருக்கும். அதை தாண்டி இந்த குப்பை மேடுகளை அது இந்த மீதேன் வாயுக்கள் வந்து தானாக எரிந்தாலும் அவற்றை கட்டுப்படுத்துவதற்கு பல வழிமுறைகள் இருக்கு, நவீன மயங்கள் இருக்கு. எனவே அவற்றையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதை தான் நாங்கள் இன்றைக்கு கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயமாக இன்றைக்கு பத்திரிகைகளிடையே முக்கிய பிரதான செய்திகளாக இரண்டு இந்த சுகாதாரம் சார்ந்த செய்திகளையும் எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. India வில் நிபா வைரஸ் என்ற ஒரு புதிய வைரஸின் தொற்றும் இந்த காற்று மாசுபாடும் வந்து பெரிய அச்சுறுத்தலாக எங்களினுடைய சுகாதாரத்திற்கு வரக்கூடும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. உண்மையிலேயே இந்த காற்று மாசுபாடு என்பது தொடர்பாக நாங்கள் தினமும் பேசக்கூடியதாக இருக்கிறது. இந்த குப்பைகளை த்ரீ ஆர் முறைக்குள் மீள் சுழற்சிக்கு உட்படுத்துக, அல்லது அது த்ரீ ஆர் என்று சொல்லப்படக்கூடிய ரிடியூஸ், ரீயூஸ், ரீசைக்கிள் என்று சொல்லுவார்கள். அதாவது நீங்கள் முடிந்தவரை பிளாஸ்டிக் பாவனைகளை குறைத்துக் கொள்ளுங்கள். தென் அவ்வாறு நீங்கள் வேஸ்டாக இருக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக்குகளை வெளியேறியாமல் கழிவுகளாக மாற்றாமல் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மீள பாவனைக்கு உட்படுத்தி ரீயூஸ் செய்தல் அல்லது ரீசைக்கிள் என்று சொல்லப்படக்கூடிய மீள் சுழற்சி செய்தல் என்ற இந்த த்ரீ ஆர் முறைக்குள்ளே எங்களுடைய பிளாஸ்டிக் கழிவுகளாக இருக்கலாம், எங்களுடைய கழிவு முகாமைத்துவத்தை மேலாண்மை செய்துவிட்டாலே இந்த காற்று மாசுபாட்டினை குறைக்கக்கூடியதாக இருக்கும். இந்த காற்று மாசுபாட்டினை குறைப்பதற்காக முடிந்தவரை பசுமையான மரங்களை மா நாட்டுவதன் மூலமும் மேலும் எங்களுடைய கழிவுகளை இந்த பிரித்தறிந்து இந்த முடிந்தவரை இந்த பிளாஸ்டிக் பொலித்தீன்களை எரிக்காமல் மக்கக்கூடிய கழிவுகளை உரமாக பயன்படுத்துவதன் மூலமாக இவ்வாறு எங்களினுடைய ஒரு முறைப்படுத்தப்பட்ட வழிமுறையினூடாக இந்த காசு மா காற்று மாசுபாட்டினை எங்களினால் குறைக்க முடியும். முடிந்தவரை இந்த யாழ்ப்பாணத்திலே ஒரு சிவப்பு எச்சரிக்கையாக இது விடுக்கப்பட்டிருக்கிறது. முடிந்தவரை அதிகாலை வேளையில் வேலைக்கு செல்லக்கூடியவர்கள், பணியிடங்களில் நெருக்கமான சூழல்களில் இருக்கக்கூடியவர்கள் முடிந்தவரை மாஸ்குகளை அணிந்து செல்வது பா பாதிப்புகளை ஏற்படுத்தாதவாறு இருக்கும். ஏனென்று சொன்னால் இந்த ஆஸ்துமா நோயால் சுவாச நோய்கள் இருப்பவர்களுக்கு இது பாரிய பிரச்சனையாக அமையக்கூடும் என இந்த சுகாதார நிறுவனம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அடுத்து இந்த உலக சுகாதார நிறுவனத்தின் தொற்று நோய்களிலே மிக முக்கிய இடத்தை பிடித்திருப்பதாக இந்த நிபா வைரஸ் என்பது இருக்கிறது. இது உண்மையில் India வில் பரவப்பட்டு பத்து தொற்று நோயாளர்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பத்து தொற்று நோயாளர்களிலே குறிப்பாக அந்த வைத்தியசாலையிலே ப இருக்கக்கூடிய பணியாளர்கள், சுகாதார பணியாளர்களிலும் அடையாளம் காணப்பட்டு நூறு நபர்கள் வந்து தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். உண்மையிலே இது தற்பொழுது Ilangai க்கு இது தொடர்பான நேரடியான பாதிப்பு எதுவும் இல்லை. இது தொடர்பாகவும் எங்களினுடைய சுகாதார அமைச்சுக்களும் இது தொடர்பான முன்னாயத்த நடவடிக்கைகளையும் அவதானிப்புகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள், கண்காணிப்பு செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இவ்வாறு நிபா வைரஸ் என்பது பழம் தின்னும் வைர வவ்வால்களினூடாக ஏற்படக்கூடிய ஒரு வைரஸாக இருக்கிறது. இந்த வைரஸ் தொடர்பாக டபிள்யூ டபிள்யூ ஹெச் ஓ என்று சொல்லப்படக்கூடிய உலக சுகாதார மையம் என்ன தெரிவித்திருக்கிறது என்று சொன்னால், இதனுடைய இறப்பு வீதம் வந்து இந்த தொற்று ஏற்பட்டால் இறப்பு வீதம் என்பது எழுபத்தைந்து தொடக்கம் தொண்ணூறு வீதமாக இருக்கும். அதாவது வந்து அதி தீவிர ஒரு இறப்பு வீதத்தை கொள் கொண்டிருக்கக்கூடிய நோயாக இந்த நோய் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த விமான நிலையங்களிலே பிற பிராந்தியங்களோடு தொடர்பு கொள்ளக்கூடியவர்கள் இது தொடர்பாக கவனமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே நேய சொந்தங்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் எங்களுக்கு மூச்சில்லையில் பேச்சில்லை என்று சொல்வார்கள். உண்மையிலேயே இந்த சுவாசமே இன்றைக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இந்த காற்று எங்களிடம் மாசுபட்டு விட்டது. நாங்கள் வாழ தேவையான அடிப்படையான காற்றாக இருக்கலாம், நீராக இருக்கலாம், நிலமாக இருக்கலாம், அத்தனையுமே மாசுபாடு என்று வந்துவிட்டது. இயந்திர யுகம் என்று எதையோ தேடிக்கொண்டு இயந்திரமயமாக்கப்பட்டு கொண்டே எங்களினுடைய அடிப்படை தேவைகளை மறந்து விட்டோமோ அல்லது அதை திரும்பி பார்க்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறதோ என்று சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கக்கூடியதாக இந்த செய்திகள் எங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. முடிந்தவரை முற்பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வது நல்லது. ஏனென்று சொன்னால் பிரச்சனை ஏற்பட்டதுக்கு பின்னர் அதனை தீர்ப்பது கடினமாக இருக்கும். இந்த நிபா வைரஸ் தொற்றுக்கு கூட சரியான தடுப்பூசி மருந்துகள் இல்லை. இப்படித்தான் முதலும் கொரோனா வைரஸ் எங்கேயோ ஏற்பட்டது என்று அலட்சியமாக இருந்ததன் பின்னர் பல்வேறு உயிர்களை காவு கொள்ளக்கூடியதாக இருந்தது. எனவே இந்த வைரஸ் தொடர்பான க கருத்துக்களையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த காற்று மாசு தொடர்பாக தினமும் நாங்கள் பேசிக்கொண்டுதான் இருக்கிறோம். இந்த பத்திரிகைகளிலும் பல்வேறு செய்திகள் வெளியிடப்படுவதாக இருக்கிறது. ஆகவே இந்த கழிவு முகாமைத்துவத்தை அனைத்து வீடுகளிலும் இருக்கக்கூடிய நேய சொந்தங்கள் மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முடிந்தவரை உங்களினுடைய கழிவுகளை பிளாஸ்டிக் என்றும் மக்கக்கூடிய கழிவுகள் என்றும் மீள் சுழற்சிக்கு உட்படுத்தக்கூடியவை என்றும் பிரித்து போட்டால் அதுவே பெரிய உதவியாக இருக்கும். முடிந்தவரை உங்கள் வீட்டுப்புற சூழல்களிலே வைத்து குப்பைகளை எரிப்பதை தவிர்த்து கொள்ளவும், இந்த தேவையற்ற கழிவுகளை முறையான விதத்தில் மீள் சுழற்சிக்கு உட்படுத்தக்கூடியதாக அல்லது முறையான விதத்தில் கழிவு முகாமைத்துவப்படுத்தினாலே எங்களுக்கு ஏற்படக்கூடிய முக்காவாசி பிரச்சனை நின்றுவிடும். இந்த வீதிகளிலே குப்பை மேடுகள் என்பது உருவாகி கொண்டே இருக்கிறது. நாங்கள் இந்த படங்களில் பார்க்கக்கூடியவாறாக இருக்கக்கூடிய சூழல்கள், அருவருக்கத்தக்க நிலையில் இருக்கக்கூடிய சூழல்களில் இன்றைக்கு ஒரு வேலைக்கு வரும் பொழுதோ அல்லது வீதிகளை பார்க்கும் பொழுதோ அவ்வாறான சூழல் தான் காணப்படக்கூடியதாக இருக்கிறது. முடிந்தவரை வீதிகளில் குப்பைகளை போடுவதை, எங்களுடைய இடம் நீட்டாக இருந்தால் சரி, நாங்கள் சுத்தமாக இருந்தால் சரி என்று சொல்லி வீதிகளில் கொண்டே குப்பைகளை போடக்கூடிய தன்மையை அல்லது அந்த அலட்சிய போக்கினை கட்டாயமாக நிறுத்தி வைக்க வேண்டும். இன்றைக்கு வீதிகளிலே கண்காணிப்பு கேமராக்கள் பூட்டப்பட்டாலும் கூட இன்றைக்கு கார்களில் வரக்கூடிய ஒரு படித்த அல்லது பணம் படைத்த வர்க்கத்தினர் தான் இன்றைக்கு இந்த குப்பைகளை வீதிகளிலே போடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே இது தொடர்பாக நாங்கள் மிகவும் சிந்தனையுடனும் பொறுப்புடனும் இருக்க வேண்டும். நாங்களாக நினைத்து திருந்திவிட்டால் அதை தீர்க்கக்கூடியதாக இருக்கவும், முடிந்தவரை வீடுகளில் இந்த கழிவுகளை பிரித்து வைத்து அதனை மாநகர சபை நபர்களுக்கு கொடுப்பதனூடாக இந்த பிரச்சனைகளை நாங்கள் நீக்க முடியும். ஆகவே இந்த காற்று மாசு தொடர்பாக அவதானத்துடன் செயற்பட்டு முடிந்தவரை மாஸ்குகளை அணிந்து பொது இடங்களில் பயணம் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள், நான் என்றும் உங்கள் அன்பின் திவ்யா விஜயபாஸ்கரன்.
மற்றும் நானும் உங்கள் அன்பின் நன்றி நேயர்களே.